Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா என் பார்வையில் ராமாயண கதாபாத்திரங்கள். அதில் இன்றைக்கி பார்க்க போகிற கதாபாத்திரம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இலங்கை மன்னனான ராவணேஸ்வரர். ராவணனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. அவர் ஒரு சிறந்த சிவபக்தர். இதை நான் சொல்ல கிடையாதுங்க, மகாவிஷ்ணுவோட அவதாரமான ஸ்ரீராமரே வந்து தன்னோட தம்பியான லக்ஷ்மணனிடத்துல சொல்லியிருக்காருங்க, ராவணரை போல ஒரு சிறந்த சிவபக்தர் யாரும் இல்லைன்னு சொல்லி. அந்த மாதிரி ஒரு சிறப்பு பெற்றவர் தான் நம்ம ராவணேஸ்வரர். அதே மாதிரி ராவணர் பார்த்திங்கன்னா தன்னோட தங்க இடத்துல அவர் மிகுந்த பாசம் வச்சுருந்தாருங்க. சாதாரணமாக சொல்லுவாங்க இல்லைங்களா, அண்ணன் தங்கச்சி பாசமாக பாசம்லாம் அந்த மாதிரி இவர் வந்து அந்த காலத்தில் பாசமலராக இருந்தவருங்க. ரொம்பவே இலங்கையை சீரும் சிறப்புமாக ஆண்டு வந்த மன்னர். தன்னோட தங்க இடத்துலையும் சரி, தன்னோட சகோதர சகோதரர்கள் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருந்தாரு. தான் தங்கைக்கு ஒரு துயர் அப்படிங்கும்போது அது யார் இழைத்தாங்களோ அது கடவுளே ஆனாலும் சரி அவரையும் எதிர்த்து போரிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகுந்த தைரியம் கொண்டவர், அஞ்சா நெஞ்சமுடையவர் அப்படின்னு தான் சொல்லணுங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, நீ என்ன 10 தலை கொண்ட ராவணனா ராவணனான்னு சொல்லிட்டு. 10 தலை இல்லைங்க, 10 கலைகளில் சிறந்த ராவணர். 10 கலை, கலைங்கிறத காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா தலைன்னு மாறப்பட்டுருச்சு. 10 கலைகளில் சிறந்தவர் தான் நம்மளோட ராவணர். அதுவும் தலை சிறந்து இருந்தார், ஒவ்வொன்றிலையும் எக்ஸ்பர்ட்டாக இருந்தாருங்க. அதனால தான் அவர் வந்து 10 தலை கொண்ட ராவணர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பெருமிதமாக எல்லா இடத்துலையும் சொல்லப்பட்டுட்டு இருந்துச்சு. என்னதான் இலங்கையை ஆண்டு வந்தாலும் அந்த இடத்துல இருந்தவங்க எல்லாருமே அசுரர்கள்னு சொல்கிறாங்க. மற்ற எல்லா இடத்துலேருந்து பார்க்கும்போது என்ன இலங்கை அரசர் வந்து எல்லாத்தையும் கஷ்டப்படுத்திட்டு நம்மளெல்லாம் கஷ்டப்படுத்திட்டு அவங்க நாடு மட்டும் செழிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு இடத்துல நல்லதுன்னு படுறது தர்மம்னு படுறது இன்னொரு இடத்துல அதர்மமாக தெரியலாம். இன்னொரு இடத்துல தர்மம்னு படுறது நம்ம இடத்துல அது அதர்மமாக தெரியலாம் இல்லைங்களா? உதாரணமாக 6ன்னு நம்ம தரையில் எழுதிட்டு எதிர்பக்கம் ஒரு ஆளும் நம்ம ஒரு பக்கம் நின்னோன்னாங்க, நம்ம இந்த பக்கம் இருந்தால் 6ன்னு வாதிடலாம், இன்னொரு பக்கம் இருந்தால் இது 9ன்னு சொல்லி வாதிடுவாங்க இல்லைங்களா? ரெண்டு பக்கமே சரியாக தாங்க இருக்கும் அவங்கவுங்க கோணத்துலேருந்து பார்க்கும்போது. அதே மாதிரி தாங்க ராவணரோட ஆட்சியிலையும் இருந்துச்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஊரில் தர்மம்னு இருக்கிறது மற்ற ஊரில் வந்து அது அதர்மமாக இருந்துச்சுன்னா அது அவரோட தப்பு கிடையாது. அதே சமயம் தன்னோட ஊரில் அதர்மந்தான் தர்மம்னு இருக்கும்போது அவரோட ஊரில் எது தர்மமோ அந்த தர்மத்தை தான் நிலைநாட்ட எப்பவுமே கடமைப்பட்டிருக்காரு, நடந்தும் இருக்கார். அதே மாதிரி தான் ஆட்சியும் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. இது கூட வந்து நீங்கள் ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா, ராவணன் வந்து பேசும்போது அவர்கிட்ட சொல்லியிருப்பார், இந்த மாதிரி உங்கள் ஊரில் எது தர்மமோ அதை நீங்கள் நிலைநாட்டி அதை தான் நீங்கள் ஆட்சி பண்ணுவீங்க இல்லைங்களா? அதே மாதிரி நீங்கள் சொல்லக்கூடிய அதர்மம் வந்து என்னோடய ஊரில் தர்மமாக இருக்கும்போது அந்த தர்மத்தை நான் நிலைநாட்டி ஆட்சி பண்ணுறதான ஒரு சிறந்த மன்னர், சரியான மன்னராக இருக்க முடியும். அப்படி தானே நான் ஆட்சி பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போரோட கடைசி இதில் ராவணன் பேசும்போது ராவணன் வந்து அவர்கிட்ட சொன்னார், அதர்மம்னு சொல்கிறீங்க, ஆனால் அதே அதுதானே என்னோட நாட்டில் தர்மமாக இருக்குது, அதையே தானே சாமி நான் நிலைநிறுத்தினேன் அப்படின்னு சொல்லி சுவாமிகிட்ட, விஷ்ணுவின் அவதாரத்துக்கிட்டேயே கேட்டார் இந்த சிவபக்தனான ராவணேஸ்வரர். அதே மாதிரி தான் விரும்பிய பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களோட விருப்பம் இல்லைன்னா தன்னோட சுண்டு விரலை கூட அவர் வந்து தொட்டது கிடையாது. நம்ம சீதா பிராட்டி அவர்களை வந்து கவர்ந்து வந்ததுக்கு அப்புறமா அசோகவனத்தில் வச்சு தன்னோட சுண்டு விரல் கூட அவர் மேலே பட கிடையாது. அவ்வளோ பத்திரமா பார்த்துக்கிட்டு இருந்தார். இது வந்து நம்மளோட இந்தியன் வெர்ஷன் ஆஃப் ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா, அவங்க விருப்பம் இல்லாமல் நான் தொட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இது சொல்லியிருப்பாங்க. அதே நீங்கள் மற்ற நாட்டோட கதைகளில் இருக்கக்கூடிய வெர்ஷனில் பார்த்தீங்கன்னா, அவங்கள வந்து ஒரு வெர்ஷனில் பார்த்தீங்கன்னா நான் தன்னோட தாயை போல் நினச்சதா வச்சுட்டு இருந்திருக்காரு. அசோகவனத்தில் பாதுகாப்பாக தொட கிடையாது, ஆனால் பாதுகாப்பாக வச்சுட்டு இருந்தார். தன்னோட தாயை போய் அந்த கோணத்தில் பார்ப்பாங்களா யாருமே? இல்லை இல்லைங்களா? அதே மாதிரி தான் தாயை போல தான் அங்கே பார்த்துட்டு இருந்தார். அதே சமயம் இன்னொரு வெர்ஷன் ஆஃப் ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா, தாய்லாந்து வெர்ஷனில் பார்த்தீங்கன்னா, தன்னோட மகளை போல் பாதுகாத்து வச்சுருந்தார். அதாவது அவர் கவர்ந்து வந்ததே வந்து ராவண மன்னரோட மகள் தான் வந்து சீதா பிராட்டி. அவரை வந்து இந்த மாதிரி காட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. காட்டில் போய் கட்டி கொடுத்த இடத்துல வந்து தன்னோட கணவனை வந்து நாட்டை விட்டு காட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. தன்னோட மகளும் போயிட்டு மகளும் மருமகனும் கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. இந்த நிலமை தான் மகளுக்கு வந்ததுக்கு காரணம் ஏன்னு கேட்டால் ராமனால தான், தன்னோட மருமகனால தான். சரி, என் பொண்ணை நல்லபடியாக நான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் அந்த இடத்துல போய் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து கவர்ந்து கொண்டு வந்து வச்சு தன்னோட வீட்டில் பத்திரமா அசோகவனத்தில் அவங்களுக்காக ஒரு அசோகவனம், சோகமே இல்லாமல் இருக்கணும், அசோகமாக அந்த இடத்துல இருக்கணும்னு சொல்லிட்டு தான் அசோகவனத்தை உருவாக்குனாங்க. அந்த இடத்துல அவள் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு தன்னோட மகளை போல். அதே சமயம் மகள் அந்த கோணத்தில் யாராச்சும் பார்க்க முடியுங்களா? அதனால ஒரு சுண்டு விரல் கூட படாமல் பத்திரமா தான் மகளை பொத்தி பாதுகாத்து தகப்பனா இருந்து அவர் அந்த குழந்தைய வந்து அந்த சீதா பிராட்டி தேவதையை வந்து அவர் பாதுகாத்து நின்னாருங்க. அதை தான் விரும்பிய பெண்ணாக இருந்தாலும் அவள் விருப்பமின்றி சுண்டு விரலும் படேன் அப்படிங்கிறத இருந்தாங்க. அதே சமயம் ஒரு இடத்துல தன்னோட மண்டோதரி தன் மனைவி வந்து ஒரு தன்னோட கணவன் வந்து ஒரு தவறு செய்கிறாருன்னா அதை தடுக்கக்கூடிய முழு உரிமையும் முதல் கடமையும் மனைவிக்கே இருக்குது அப்படிங்கிற விஷயத்த ஒரு அழுத்தமான ஒரு கேரக்டரில் யாருன்னு கேட்டிங்கன்னா தன்னோட மனைவியான மண்டோதரி கிட்டேருந்து அவர் லேர்ன் பண்ணிக்கிட்ட ஒன்று. அவங்களும் அந்த கடமையை கரெக்டாக பண்ணியிருந்தாங்க. போர் வந்து ஆரம்பிச்சிருச்சு. போய் சொல்கிறாரு மன்னர், ராவண மன்னர்கிட்ட போய் அவர் மனைவியான மண்டோதரி தேவியார் வந்து பேசுகிறாங்க. ஏங்க எடுத்துட்டு நிற்கிறதே வந்து ஒரு கடவுளுங்க, நம்ம அது விஷ்ணுவோட அவதாரம், மனித உருவத்தில் இருந்தாலும் விஷ்ணுவோட அவதாரங்க, வேணாங்க, நம்ம மேலே தான் தப்பு இருக்குது, நம்ம தான் போயிட்டு வம்பு பண்ணியிருக்கோம், அதனால் வேணாங்க, இது போரெல்லாம் நிறுத்திடலாங்க அப்படிங்கும்போது தன்னோட மனைவி கிட்ட சொல்கிறாரு, ஒரு மனைவியாக இருந்து உன்னோட நான் தப்பு பண்ணுறேன் நீ எடுத்து கண்டித்து சொல்கிறம்மா, ரொம்ப நன்றி. ஆனால் ஏன் தங்கச்சியை அவங்க மூக்கறுத்துருக்காங்க அப்படிங்கும்போது தான் தங்கைக்கு இழைக்கப்பட்ட இதுக்கு வந்து குற்றத்துக்கு வந்து கடவுளே இருந்தாலும் சரி நான் எதிர்த்து தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். தன்னோட மனைவியோட பேச்சையும் கேட்டார். ஆனால் இருக்கிற நியாயம் என்னவோ தர்மம் என்னவோ அங்கேயும் அவர் நிலைநாட்டிட்டு தான் வந்தார். அதை விட முக்கியமாக ராவணர் வந்து போர்க்களத்தில் வந்து வீழ்த்தப்பட்டார். அப்போது விஷ்ணுவின் அவதாரமான ராமன் சொல்கிறாரு தன்னோட தம்பியான லக்ஷ்மண இடத்துல, அவரை போல ஒரு சிறந்த சிவபக்தர் இல்லை, அவரை போல சிறந்த கலைகள் இருக்கக்கூடிய மன்னரும் யாரும் இல்லை, போய் அவரோட குருவாக ஏற்றுக்கிட்டு அவர்கிட்ட போயிட்டு உபதேசம் கேட்டு வா. ஏன்னா மரணப்படுக்கையில் இருக்கக்கூடியவர் கடைசி நேரத்தில் நீ போய் அவர்கிட்ட போய் குருவாக நீ ஏற்றுக்க சொல்லி நீ அவர்கிட்ட போய் பேசு அப்படின்னு சொல்லி தன்னோட லக்ஷ்மணரை வந்து தம்பியை அனுப்புகிறாரு. அவர் போனால் போய் சிரசுக்கிட்ட நின்றுருக்காரு. அப்போவும் அவர் கோவப்படாமல் ராவணேஸ்வரர் ஒரே வார்த்தை சொல்லியிருக்காரு, குரு மரியாதை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் வாப்பா அப்படின்னு சொல்லி அவர் அமுச்சு வச்சிருக்காரு. அப்போது லக்ஷ்மண் வந்து சொல்லியிருக்காரு, அண்ணா குரு மரியாதை தெரிஞ்சுட்டு நீ வா அப்படின்னு சொல்லிட்டாருன்னா நான் பாருண்ணா இப்போ கூட இந்த இதானா ஆட்டிடியூடானா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கா. நீ எங்கே போய் நின்ன அப்படின்னு தலைகிட்ட குருக்கிட்ட போகும்போது காலடி தொட்டுதாப்பா நம்ம கும்பிடணும் அப்படின்னு சொல்லி ராமர் சொல்ல மறுபடியும் வந்து அவர் பாதத்தில் போய் எனக்கு குருவே எனக்கு உபதேசம் கொடுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவர் கற்ற கலைகளோட அத்தனையுமே வந்து லக்ஷ்மணன் வந்து குருவாக ஏற்றுக்க சொல்லி கேட்குறேன்னா தன்னோட சீடனான லக்ஷ்மணனுக்கு எல்லாமே கற்றுக் கொடுத்து போனார். ராவணேஸ்வரா சிவபக்தா என்றும் போற்றி போற்றி.